தோளிபாங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வேழன் வெள்ளி சனி பாம்பு ரெண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. எம்போடு கொம்போடாமை இமைவார்பிலங்க எருதேறி பேழை உடனே பொன்பதி மத்த மாலை புனல் சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால். ஒன்பதோடொன்றோடேழு பதினெட்டோடாறும் உடனாய நாள்கள் அவைதாம். அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. உருவலர் பவளமேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேலழிந்தென் உளமே புகுந்த அதனால். திருமகள் கலயதூர்த்தி சயமது புவி திசை தெய்வமான பலவும் அறநெறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையரோடு வடவாலிருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியோடு கொன்றை மாலை முடிமேலழிந்து என் உளமே புகுந்த ஆதனால். கொதியுறு காலங்கி நமனோடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நஞ்சனி கண்டன் எந்தை மடவாள் தனோடு விடையேறும் நங்கள் பரமன் துஞ்சுருள் வன்னி கொன்றை முடிமேலணிந்தென் உளமே புகுந்த அதனால். வெஞ்சின அவனரோடு உருமிடியும் மின்னும் மிகையான பூத மலையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வாழ்வறியாதாலாடை வரிகோவனத்தார் மடவாள் தனோடு முடனாய் நான் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால். கோளரியுழுவையோடு கொலையான கோழில் கொடுநாகமோடு கரடி ஆலரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. செப்பில முலை நன்மங்கை ஒரு பாகமாக விடையேறி செல்வ நடைவார். ஒப்பிலாமதியும் அப்பும் முடியுமோ வனிதான் என் உளமே புகுந்த அதனால். மெய்யொடு குளிர்வாதம் மிகையான பித்தம் விலையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வேல்பட விழி செய்தன்று விடை மேலிருந்து மடவாள் தானோடும் உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால் ஏழ்கடல் சூழிலங்கை அரையன்ற நோடும் இடராது வந்து நலிய ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே பல பல வேடமாகும் பரநரிபாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடோருங்கும் முடிமேலெழுந்தென் உளமே புகுந்த அதனால் மலர்மிசை ஏனும் மாலும் மறையோடு தேவர் வருங்காலமான மான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. கொத்தலர் குழலியோடு விசையார்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தழு மதியனாகும் முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் பத்தரோடமையும் வாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே. அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. தேனமர் பொழிற்கோளாலை வினை செந்துணல் துன்னை வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான் முகன் ஆதியாய பிரம்மாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோலும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மலை போதும் அடியார்கள் வானில் அரசாழ்வரானை நமதே. ஆன.